ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நாம ஒற்றுமையே பலம் என்கிற கதையத்தான் பார்க்க போறோம். ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. இந்த காட்டுல ராஜாவான ஒரு சிங்கம் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. அது தினமும் பல விலங்குகளை வேட்டையாடி தின்னது. மத்த விலங்குகளுக்கு சிங்கம்னாலே பயம். ஒரு நாள் அந்த சிங்கம் ஒரு மரத்தடியில் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த சில எலிகள் சிங்கம் மேல ஏறி விளையாடிக்கிட்டு இருந்துச்சு. உறங்கிக்கிட்டு இருந்த சிங்கம் திடீர்னு விழித்தது. அது மேல எலிகள் விளையாடுறத பார்த்து கோவமடைஞ்ச சிங்கம் ஒரு எலிய பிடிச்சது. அந்த எலி பயந்து நடுங்கிச்சு. அது சிங்கத்த பார்த்து, சிங்க ராஜாவே, என்ன விட்டுருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் உதவி செய்வேன் என்று கெஞ்சியது. சிங்கம் எலியை ஏளனத்துடன் பார்த்து ஹ என்று சிரித்து, நீயா எனக்கு உதவப் போகிறாய்? சரி போ என்று சொல்லி எலிய விட்டுருச்சு. கொஞ்ச நாளைக்கு பிறகு அந்த காட்டுக்கு வந்த வேடன் ஒருவன் மிருகங்கள பிடிக்க காட்டுல வல விரிச்சுசான். அப்போது காட்டு வழியாக வந்த மான் ஒன்று வேடன் விழித்த வலையில் மாட்டிக்கிருச்சு. அது அங்கிருந்து தப்பிக்க முடியாம தவிச்சுச்சு. அத மரக்கிளையிலிருந்த ஒரு காக்கா பாத்துச்சு. உடனே அந்த காக்கா வேகமாக பறந்து போய் எலிகளுக்கு இந்த தகவல சொன்னது. உடனே எலிகள் கூட்டமாக வந்து மான் சிக்கியிருந்த அந்த வலைய கடித்து துண்டாக்கி மான காப்பாத்திருச்சுங்க. மான் பத்திரமாக வலையிலிருந்து வெளிய வந்துச்சு. அப்ப சிங்கம் அந்த பக்கமா வந்துச்சு. மானையும் எலிகளையும் பார்த்து ஆச்சரியப்பட்டது. மான் சிங்கத்திடம் நடந்ததையெல்லாம் சொல்லுச்சு. சிங்கம் எலிகளின் ஒற்றுமையையும் உதவியையும் பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. எலிகளை பாராட்டுச்சு. அன்று முதல் சிங்கம் மத்த விலங்குகளை தொந்தரவு செய்யாம அமைதியாக வாழத் தொடங்குச்சு. குழந்தைகளே, ஒற்றுமையே பலம் என்பதே இந்த கதையின் நீதி. சிறியதாக இருந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்வது நல்லது. நீங்களும் ஒருவருக்கொருவர் உதவி செய்து வாருங்கள்.